காட்சியெல்லாம் கண்டேனே உன்னழகில், போன போறவெல்லாம் தொட்டவைய உன்விழியில். தாமரையும் பூத்திருச்சு, தக்காளி பழுத்திருச்சு, தங்கமே உன் மனசு இன்னும் பழுக்கலியே.
ఎంచిన పంటే గంజాయే, அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
பார்த்தேன் வருமா, நாற்பது வருஷமா காதையே கேட்டுக்கிட்டு இருந்ததா நாலடி தூரத்துல பார்த்தேன் வருமா. அதை பார்த்ததுல இருந்து என் பாடியே ஒரே வாபலா இருக்கு வருமா.
பஞ்சு மெத்த பட்டா வாங்க தேவையில்ல கொட்டா போடு.
எப்ப காட்ட போறீங்க? ரொம்ப ஆசையா இருக்கு. எல்லா வீடியோஸ்லயும் காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லுவீங்க, எப்பதான் காமிக்க போற நீ? எங்க ஸ்வேதாமா உன் இடுப்பு, உன் தொப்புல எனக்கு நக்கணும் போல இருக்கு. இடுப்பையும் தொப்புளையும் காமிச்சாதான் பாப்பீங்களா? எதையும் காமிக்காம இருந்தா பார்க்க மாட்டீங்களா? நீங்க என்ன டெய்லியும் பார்க்கணும்னா என் இன்ஸ்டா மேல ஒரு ஐடி மென்ஷன் பண்ணி வச்சிருப்பேன் என் பயோல. அந்த ஐடியை ஃபாலோ பண்ணி பாருங்க. நான் டெய்லியும் வீடியோஸ்ல வருவேன். நீங்க என்ன கண்டிப்பா பார்க்கலாம். ஃபாலோ பண்ணிக்கோங்க, வீடியோஸையும் போய் பாருங்க. பாய்.
சொல்லுங்க.
தப்பா நினைக்கலனா?
பரவாயில்ல, சொல்லுங்க.
ஒரே ஒரு முறை. நீ பில் கட்டுறியா?
மூஞ்சி வைக்காத. உன்னால் என்ன பண்ண முடியுமோ? ஒன்று ரெண்டு மூணு நாலு. சூப்பர். எரியுது முதுகுலாம். ஆ? முதுகுலாம் எனக்கு எரியுது. புரியுதா உனக்கு? எரியுது எனக்கு.
ஐயோ, இந்த டிவியே ஓட மாட்டேங்குது. சார், கேபிள்காரனுக்கு ஃபோனை பண்ணுவோம். ஹலோ, ஆ டிவியே ஓட மாட்டேங்குதுண்ணா. ஆ சோபிகா, ஆ வரீங்களா? ஆ ஓகேண்ணா. ஏங்க டிவியே ஓட மாட்டேங்குதுங்க.
போட்டா தான் ஓடும்.
என்னது
சுவிட்ச.
இவ்வளோதானா?
அவங்க புருஷன் கண்ணில் படும் வரை ஷேர் செய்யுங்கள். பிரதர் பிரதர் என் புருஷனுக்கு தெரியாம தான் பிரதர் வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு ஷேர் பண்ண சொல்லுங்க பிரதர். சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க, லைக் பண்ண மாட்றாங்க, ஷேராவது பண்ண சொல்லுங்க பிரதர். அப்படியே எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லி கொஞ்சம் ஷேர் பண்ண சொல்லிடுங்க. நன்றி brother.
D J Bobby Marley Mix.
யாரு கூட நீ வாழ போற?
மணி கூட.
யாரு கூட நீ வாழ போற?
மணி கூட.
உனக்கு அண்ணன் உனக்கு அண்ணன் உனக்கு அண்ணன் உனக்கு அண்ணன்
மாமா. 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 மாமா மேடம்.
சரிங்க, இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, ஃபோர்டீன் பிப்ரவரி வரைக்கும். அதுக்குள்ளாலே உங்களுக்கு யாரும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், புரிஞ்சுக்கங்க. நீங்க வெறும் ஜனத்தொகை கணக்கெடுக்க வராங்கல்ல, அந்த கணக்குக்காக தான் பிறந்திருக்கீங்க.
నేనాడదాన్నిరో ఆడింది ఆటరో అంబోరం బాజిపేటలో. అంటే ఆ అంటే అమలాపురం.
பிஜிஎம் என்ன ப்ரோ பிஜிஎம் அது? அப்படி அப்படி.
விரல்கள் தேய கொஞ்சி நான் ரசிப்பேனே.
ஒரு
ஒரு ஆட்டம் போடு சிங்கா, இது அள்ளி தாண்டி பொண்ணு என் மேல. ஏய் அக்கா எக்கா எக்கா, அட நீயும் நானும் ஷோக்கா, புது பாலிஷ்.
சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.